ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் சொன்னேன்ல, அதுல பதினோரு நாட்கள் சித்திரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது நாட்கள் சுவாதி நட்சத்திரத்துல, அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு பதினாலு நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உண்மையிலேயே அதி அற்புதம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதிபதி, பாக்யாதிபதி. சுகங்கள் ஆயிரம் இருக்கட்டுங்க, பாக்கியங்கள் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. சுகங்கள் ஆயிரம் இருக்கட்டும், லட்சம் இருக்கட்டும், கோடி கணக்குல காசு இருக்கும். அந்த பாக்கியத்தை அனுபவிக்கல அப்படின்னா அப்புறம் என்ன இருக்கு? ஒரு ஹோட்டல்ல போயிட்டு ஒரு சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்னா அந்த பணத்துக்கு என்ன மதிப்புங்க? சுகத்துக்கு என்ன மதிப்பு? சுகமே இல்லையே. ஆக இந்த சுகாதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் பகவான், பாக்யாதிபதியும் செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னா, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாயிரம் இடத்துல இருந்து உங்களோட பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தார். ஏன்னா மங்களக்காரகன் பொருளாதாரத்தை ஒசத்தினார். வாக்குறுதிகள் எப்பவுமே மனுஷனுக்கு ரெண்டு நாக்கு இருந்தாலும் சரி, மூணு நாக்கு இருந்தாலும் சரி, வாக்கு ஒரே வாக்கா இருக்கணும். நாக்கு பல நாக்கா இருந்தாலும் வாக்கு சுத்தம் இருக்கணும். அந்த வாக்கு சுத்தம் உங்களுக்கு கண்டிப்பா இருந்து சில வேலைகளை அற்புதமா முடிச்சு கொடுத்தீங்க மற்றவங்களுக்கு. எப்பவுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் உழைக்கணும்னு நினைக்கிறவங்க ஆளுமை இப்படித்தான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ், ஐஏஎஸ் அவங்கெல்லாம் வந்து சிம்மராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆளுமை இப்படித்தான் பவரோட இருக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் எங்க வர்றாருன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம் என்னைக்குமே ரொம்ப வசதி. ஏன்னா அதுதாங்க தொடர்புக்கே முக்கியமான ஸ்தானம். மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு வந்து மறைவு ஸ்தானம். மூன்று வந்து அரை மறைவுன்னு சொல்லலாம். என்ன ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏழரை முடிஞ்சோடனே அப்பாடா இன்னைக்கு ஏழரை முடிஞ்சிடுச்சு, இன்னுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. பன்னெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம் இன்னுமே பிரச்சனை இல்லை, மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு. மூன்றாம் இடத்துக்கு வந்தோன்னே தாங்க பிரச்சனையே ஆரம்பமாகும். ஏன்னா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆக ரொம்ப பெரிய வேலைகள்லாம் செய்யாது. அப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களது முயற்சிகளை முன்னேற வைப்பார். உத்தியோகத்துல ஒரு பெரிய ஒரு இப்படி பண்ணினா நமக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத திங்க் பண்ண வைப்பார். அப்போ அதை செய்வீங்க, வெற்றி அடைவீங்க. அடுத்தபடியாக தொழில், தொழிலில் வந்து எப்போவுமே தொழில் ஆயிரம் நீங்கள் பண்ணுங்க, திட்டமிடாத தொழில் சரியாக வராது. தொழில்னாலே திட்டமிடல் தான் வேணும். இன்னைக்கு இந்த வேலையை செய்யணும், நாளைக்கு இந்த வேலையை செய்யணும், அடுத்த வருஷம் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத திட்டம் போடணும். ஒவ்வொரு திட்டமும் தான் வெற்றி அடையும். ஆக இந்த திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள், மூன்றாம் இடம் அப்படின்னாலே உடன்பிறப்புகளும் வருவாங்க. அப்போ உடன்பிறப்புகளின் மூலமாக குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். பிதுரார்ஜித சொத்துக்கள், இந்த பாக பிரிவினைகள் அதெல்லாம் உங்களுக்கு சுமூகமாக முடியும். அடுத்தபடியாக ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த ஏஐ டிஐ எவ்வளோ வந்துச்சு அதெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் உங்களோட திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் உங்களுக்கு அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மூன்றாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு முக்கியமான ஒரு சேலை வேலைகளை அற்புதமாக முடிச்சு கொடுப்பார். முதல் பதினோரு நாட்கள் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பூமி யோகம் உண்டாகும். ஏன்னா பூமிக்காரகனே இந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடத்து அதிபதி, பூர்வ உங்களுக்கு ஒரு இதை கொடுப்பார், பூமி யோகத்தை. அதுமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக வரக்கூடிய இருபது நாட்கள் அதி அற்புதம், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். ராகு யோகக்காரகன், திடீர் தனக்காரகன், திடீர்னு ஒரு இதை கொடுப்பார். எப்படி ஒரு முயற்சியை உங்களுக்கு கொடுப்பார். சில வேலைகளை நீங்க பண்ணினா தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மேலதிகாரிகளுக்கு தெரியும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் காம்படிஷனே இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வரும். எதுக்கு? திடீர் யோகத்தை கொடுக்கறதுக்கு. அப்போ இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். இதெல்லாம் அதுக்காக தான் வந்து உஷாராக முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காலகட்டம் இருபது நாட்கள் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய இனிமையான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய பதினாலு நாட்கள் சூப்பர். ஏன் அப்படின்னா குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். விசாகம் முருகனோட நட்சத்திரம். குரு அற்புதமானது. ஏன்னா அதே அணி தான், செவ்வாயோட அணியை சேர்ந்தவர். அப்போ குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் வரும்போது இந்த குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி, ஐந்து எட்டு கூடிய அதிபதி, பூர்வீக சொத்துக்கள், புண்ணியம் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். போன வருஷத்துல என்ன செஞ்சீங்க, அதுக்கு இந்த வருஷத்துல அறுவடை பண்ணுவீங்க. ரொம்ப நாளா திட்டம் போட்ட சில வேலைகளை எப்பப்போ முடிச்சு கொடுத்தீங்க, வருமானம் வரல, அந்த வருமானம்லாம் இப்போ வரும் உங்களுக்கு. அதேமாரி குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறைந்து குழந்தைகளுக்காக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். அதேமாரி இந்த குழந்தைகள்லாம் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, டக்குன்னு பறந்து போயிடுவாங்க. அடுத்தபடியாக அஷ்டமாதிபதியும் அவர் தான். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லை, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இந்த குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் வரும்போது. ஏன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையை அங்கே தான் பார்க்குறாரு, துலாம் ராசியில இருக்கிற செவ்வாயத்தான் பார்க்குறாரு. ஸோ அற்புதமான காலகட்டம். வழிபாடு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் பண்ணணும். முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி, என்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து செவ்வரளி மாலை இட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் செய்யறதுனாலேயே நாலு ஒன்பது கூடைய அதிபதி செவ்வாய் துலாம் ராசியில் அமர்ந்து குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.